அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய பயணத்தை ஒத்தி வைத்துவிட்ட சீனா சென்றிருக்கக்கூடிய ஈலோன் மஸ்கனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத குறித்த பல்வேறு தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அந்த விஷயங்கள் என்னென்ன, அதனுடைய பின்னணி என்னவாக இருக்கும் அப்படிங்கிற முழு விளக்கத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்திலையும் சுவாரஸ்யமாகவும் அமையும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரபல தொழிலதிபர் ELON MUSK சீனாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. சீனாவில் டெஸ்லாவின் தானியங்கி கார்களை அறிமுகப்படுத்துவது குறித்து ஆலோசிக்கிறதே இந்த சுற்றுப்பயணத்தின் நோக்கம் அப்படின்னு சில ஊடக செய்திகள் சொல்றாங்க. அதாவது ELON MUSK சீனாவில் முழு தானியங்கி டிரைவிங் முறையை செயல்படுத்த விரும்புகிறாராம். மேலும் அவருடைய அல்காரிதன்மைகளை பயிற்றுவிப்பதற்காக நாட்டில் சேகரிக்கப்பட்ட தரவுகளை வெளிநாடுகளுக்கு மாற்றுவதே அவருடைய நோக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே முழு தானியங்கி டிரைவிங் பயன்முறை அமெரிக்காவில் செயல்பாட்டில் இருக்குங்க. ஆனால் இன்னும் சீனாவுக்கு கொண்டு வரப்படலை. சமீபத்தில் அமெரிக்காவில் டெஸ்லாவின் தானியங்கி கார்கள் 13 விபத்துக்களை ஏற்படுத்தியதாகவும் அதில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் செய்திகள் வெளிவந்துச்சு. இந்த சமயத்தில் சீனாவில் தானியங்கி கார்களை செயல்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய முயற்சிகள் நடப்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி சீன ஊடகங்களின்படி சீன பிரதமர் லீ கியாங்குடனான சந்திப்பின் போது சீனாவுடன் ஒத்துழைப்பை விரிவுபடுத்த விரும்புகிற, அவ்வாறு செய்வது இரு நாடுகளுக்கும் சிறந்த முடிவுகளை கொண்டு வரும் அப்படின்னு மஸ்க் சொல்லியிருக்காராம். மஸ்கின் கோரிக்கைக்கு சீன சந்தை எப்பொழுதுமே வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு திறக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு லீயும் பதிலளித்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டெஸ்லாவின் இரண்டாவது மிகப்பெரிய சந்தையாகவும் சீனா தற்போது விளங்கி வந்துட்டுருக்குங்க. சீனா டெஸ்லாவின் இரண்டாவது பெரிய சந்தை அப்படின்னு நான் சொல்லணும். சீனாவில் குவாங்சேவை தலைமையிடமாக கொண்டு இயங்கக்கூடிய எக்ஸ்பெங் போன்ற பிற கார் தயாரிப்பாளர்களுக்கும் டெஸ்லாவுக்கும் இடையே கடும் போட்டி நிலவி வந்துட்டுருக்கு. அந்த நிறுவனங்கள் தங்களுடைய கார்களை டெஸ்லாவை போலவே தானியங்கி செயல்பாடுகளை அறிமுகப்படுத்தியும் இருக்காங்களாம். ஞாயிற்றுக்கிழமை சீன கார் நிறுவனங்களை பற்றி பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உலகத்தில் மிகவும் செயல்திறன் மிக்க கார் நிறுவனங்கள் அப்படின்னு மஸ்க் விவரித்திருக்காராம். நாட்டில் தானியங்கி டிரைவிங் கார்களை அறிமுகப்படுத்துவது பாதுகாப்பானது அப்படின்னு சீன அதிகாரிகளுக்கு உறுதியளிக்க டெஸ்லா நடவடிக்கை எடுத்தும் வந்துட்டுருக்காங்க. உள்ளூர் சட்டங்களுக்கு இணங்க சீன நுகர்வோர் பற்றிய தகவல்களை செயலாக்கம் செய்ய ஷாங்காயில் தரவு மையத்தை அமைப்பது உள்பட பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவின் தேசிய நெடுஞ்சாலை போக்குவரத்து பாதுகாப்பு நிர்வாகம் டெஸ்லாவின் தானியங்கி கார்களில் ஓட்டுநர் உதவி அமைப்பின் பாதுகாப்பு தொடர்பான சிக்கல்கள் தீர்க்கப்பட்டதா என்பதை ஆராய்வதாக சொல்லியிருக்காங்க. இந்த அறிக்கை வெளியாகி சில நாட்களேயே மஸ்க் சீனா பயணித்திருக்காரு. அந்த அறிக்கையில், அதாவது NHTSA அப்படின்ற அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு வாகனம் தானியங்கி டிரைவிங் பயன்முறையில் இருந்தால் ஓட்டுநர்கள் சாலையில் கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் விபத்துக்குள்ளான அனைத்து கார்கள்லையுமே ஓட்டுநர்கள் போதுமான கவனம் செலுத்தவில்லை அப்படின்னு கண்டறியப்பட்டிருக்கு. ஓட்டுநர் வாகனம் ஓட்டுவதிலையும் சாலையில் கவனம் செலுத்துவதையும் உறுதி செய்வது டெஸ்லா மென்பொருளின் பொறுப்பு. நெடுஞ்சாலையில் வாகனம் ஓட்டும் போது தானியங்கி டிரைவிங் முறையை பயன்படுத்தலாம். ஆனால் பொருத்தமற்ற சூழ்நிலைகளில் தானியங்கி முறையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு குறிப்பிட்டிருந்திருக்காங்க. இதனிடையே டெஸ்லா ஒரு ரோபோ டாக்ஸி போன்று செயல்படும் அப்படின்னு மஸ்க் உறுதியளித்தும் இருக்காரு. 2015வது ஆண்டு டெஸ்லா கார்களில் 2018வது ஆண்டிற்குள் முழு தானியங்கி அமைப்பு பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு மஸ்க் சொல்லியிருக்காரு. மேலும் 2019வது ஆண்டுல அடுத்த ஆண்டுக்குள்ள ரோபோ டாக்ஸி மூலமா நிறுவனம் செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. இந்த மாத துவக்கத்தில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் நிறுவனத்தின் ரோபோட்கஸ் வெளியிடப்படும் அப்படின்னு அவர் கூறியிருக்காரு. சர்வதேச அளவில் மின்சார வாகனங்களுக்கான தேவை வீழ்ச்சியடைந்ததன் காரணமாக டெஸ்லாவின் பங்கு விலையும் வீழ்ச்சியடைந்திருக்கு. மலிவு விலை தயாரிப்புகளை வழங்கக்கூடிய சீன கார் நிறுவனங்களும் டெஸ்லாவுக்கு கடும் போட்டியாக முன்னிற்கின்றன அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கிடையில பார்த்தீங்க அப்படின்னா நிறுவனத்தினுடைய பங்கு விலையை உயர்த்த மஸ்க் முழு தானியங்கி கார்களின் பயன்பாட்டை தொடர்ந்து ஊக்குவிப்பதாக விமர்சகர்களும் குற்றம் சாட்டி வந்துட்டு இருக்காங்க. இந்த விமர்சனத்தை மஸ்க் திட்டவட்டமா மறுத்தும் இருக்காரு. டெஸ்லா தனது கார்களின் தேவையை அதிகரிக்க சீனா மற்றும் பிற சந்தைகளில் கார்களின் விலையை குறைத்து வருகிறது. மஸ்க் சமீபத்தில் தனது எக்ஸ் தளத்தில் டெஸ்லா தயாரிப்புகளினுடைய விலை உற்பத்தி மற்றும் தேவைக்கு ஏற்றவாறு அடிக்கடி மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு பதிவிட்டிருந்தார். இந்த ஆண்டின் 3 மாதங்களில் டெஸ்லாவின் வாகன விற்பனை 13% குறைந்திருக்கா. விற்பனை மதிப்பு 17.3 பில்லியன் டாலர்ல இருந்து 13.7 பில்லியன் டாலராகவும் குறைந்திருக்கு. டெஸ்லாவின் ஒட்டுமொத்த விற்பனையை பொறுத்த வரைக்கும் 9% சரிவடைந்திருக்கிறதாகவே தெரியுதுங்க.
2024வது ஆண்டுல டெஸ்லாவின் பங்கின் விலை 32% குறைந்திருக்கு. ELON MUSK April மாதம் இந்தியா வருகிறாரு அப்படின்னும் இங்கு மின்சார வாகன உற்பத்தி துறையில முதலீட்டு அறிவிக்க கூடும் அப்படின்னு தற்போது செய்திகளும் வெளியாகிருக்கு. இது குறித்து ஊடகங்களில் வெளியான செய்திகளில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனாவில் உள்ளூர் நிறுவனங்கள் டெஸ்லாவை பின்னுக்கு தள்ளியிருக்கா. இதனால மஸ்க் அழுத்தத்தை எதிர்கொள்கிறாரு. அங்கு டெஸ்லா கார்களின் தேவையையும் குறைந்து விட்டது. இத்தகைய சூழ்நிலையில் டெஸ்லா இந்தியாவில் கால் பதிக்கும் சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்தும் வந்துட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு மின்சார வாகனங்கள் எவ்வளவு முக்கியமோ அதே போன்று டெஸ்லா நிறுவனத்திற்கும் இந்திய சந்தை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதனால தான் இந்தியா தன் நிறுவனத்தை இருகரம் நீட்டி வரவேற்கும் அப்படின்னு மஸ்க் முழுசா நம்புகிறாரா. இவ்வாறு அந்த செய்திகள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில பார்க்கும் பொழுது ஏப்ரல் 20ஆம் தேதி மஸ்க் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் தன்னுடைய இந்திய சுற்றுப்பயணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த ஆண்டு இறுதிக்குள்ள இந்தியா வருவதாகவும் தெரிவித்திருக்காரு. மேலும் இது குறித்த ஒரு ட்வீட்டுக்கு பதிலளிக்கக்கூடிய விதமாக, துரதிருஷ்டவசமாக பல முக்கியமான கடமைகள் காரணமாக இந்தியா வருவது கொஞ்சம் தாமதமாகும், இந்த ஆண்டின் பிற்பகுதியில் வர வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு அவர் தெரிவித்திருக்காரு. இந்த நிலையில உலகின் முன்னணி எலக்ட்ரிக் கார் உற்பத்தி நிறுவனமான டெஸ்லாவின் நிறுவனர் ELON MUSK சீனாவுக்கு பயணத்தையும் மேற்கொண்டிருக்காரு. முன்னதா டெஸ்லா கார்களை இந்தியாவில் அறிமுகம் செய்வது தொடர்பாக இந்தியாவுக்கு பயணம் செய்ய திட்டமிட்ட ELON MUSK கடைசி நிமிடத்தில் தன்னுடைய பயணத்தை ரத்து செய்து சீனாவுக்கு சென்றிருக்காரு. அந்த வகையில் தனது சீன பயணத்தின் போது தானியங்கி வாகனத்திற்கான மென்பொருளை அறிமுகம் செய்வது மற்றும் கடல் கடந்து தகவல்களை பரிமாற்றம் செய்வதற்கான அனுமதி பெறுவது தொடர்பாக சீன அதிகாரிகளுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாம சீன பயணத்தின் போது ELON MUSK அந்நாட்டு பிரதமர் லீ கியாங்கை நேரிலும் சந்தித்திருக்காராம். இந்த சந்திப்பின் போது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சீனாவில் டெஸ்லா நிறுவனத்தின் வளர்ச்சி, அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் மற்றும் வர்த்தகம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்குங்க. இந்த சந்திப்பு தொடர்பாக ELON MUSK தன்னுடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவில் பிரதமர் லீ கியாங்கை சந்தித்ததில் பெருமை கொள்கிற அப்படின்னும், ஷாங்காய் நாட்கள் தொடங்கி பல ஆண்டுகளாக நாங்கள் ஒருவரை ஒருவர் நன்கு அறிந்திருக்கோம் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காரு. இத்துடன் இருவருமே எடுத்துக்கொண்ட புகைப்படத்தையும் அவர் இணைத்தும் இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்தியாவில் டெஸ்லா தொழிற்சாலையை திறப்பதற்கான திட்டங்களை உறுதிப்படுத்த பிரதமர் நரேந்திர மோடியை சந்திப்பதற்காக ஏப்ரல் மாதத்தின் பிற்பகுதியில் ELON MUSK India வர திட்டமிட்டிருந்தார். ஆனால் கடைசி நேரத்தில் அவருடைய பயணம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல தான் உள்நாட்டு நிறுவனங்களால் கடும் போட்டியை சந்தித்து வரக்கூடிய சீனாவில் தன்னுடைய நிறுவனத்தை மேலும் வலுப்படுத்தும் நோக்கத்தில் ELON MUSK அங்கு சென்றிருக்காரு. இதனால இந்தியாவில் டெஸ்லா நிறுவனத்தின் உற்பத்தி ஆலையை அமைப்பது மற்றும் காரை விற்பனைக்கு கொண்டு வருவதற்கான திட்டங்கள் மேலும் தாமதமாகி இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த எலான் மஸ்கோடைய இந்த தானியங்கி கார்கள் எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான சுவாரஸ்யமான பயனுள்ள பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.